முஷாரக்கா ஒரு முறையை வைக்கிறாங்க. முஷாரக்கா என்று சொல்றது கூட்டு பங்குடைமை, கூட்டாக சேர்ந்து பிசினஸ் பண்றது. பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரை விட கூடுதலா இருக்கணும். நாலு பேரை தாண்டி சென்று சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, நாலு அல்லது நாலுக்கு கூட இருந்துச்சுன்னு சொன்னா முஷாரக்கா முறையில் நாங்கள் வியாபாரம் செய்வோம் என்றுவாங்க. ரெண்டு பேர் வைக்கிறதா இருந்தா முலாரபா முறையில நீங்க வங்கிக்கு சேமிப்பு கணக்குகள் எடுங்க, சேமிப்பு கணக்குகளை நாங்க முதலீடு செய்யறோம், அதுல வரக்கூடிய காசை எடுத்து நாங்க லாபம் தர்றோம் என்றுவாங்க. அதுல என்னென்ன தவறுகள் என்றதை நாங்க சொல்லுவோம், சொன்னோம். ஆனா முஷாரக்கால என்னது, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சொத்துக்கு சொந்தக்காரரா மாறுங்க. அதுல எப்படி அவங்க செய்யறாங்கன்றது ஒரு உதாரணத்தை சொன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும். என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இதே மாதிரி ஒருத்தருக்கு வீடு வேணுமென்று வைங்க. வீடு வேணுமென்றவரு வங்கியை நாடுறாரு. எனக்கு இந்த வீடு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான வீடு, எனக்கு இதை நான் வாங்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. சரி, உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்குதுன்னு கேட்பாங்க. அவங்க சொல்லுவாரு, எனக்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபா இருக்குது, மீதி ஐம்பது லட்சம் ரூபா வங்கி தாங்க, பேங்க் தாங்கன்னு கேட்பாங்க. இவங்க சொல்லுவாங்க, சரி நாங்க உங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபா தர்றோம், ஆனா எப்படி உங்களோட கைக்கு தரமாட்டோம், நானும் நீங்களும் சேர்ந்து என்ன செய்வோம், அந்த வீட்டுல ஓனரா மாறுவோம். ஏன் ஐம்பது லட்சத்தை போட்டு நானும் வாங்குறேன், உங்க ஐம்பது லட்சத்தை போட்டு நீங்களும் வாங்குங்க, ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து ஒரு கோடி ரூபாய்க்கு அந்த வீடு என்ன செஞ்சிருவோம், வாங்கி விடுவோம். அப்ப இவர் சொல்லுவார், ஓகே வாங்குவோம். இப்ப என்ன பண்றது, நாங்க ரெண்டு பேர் கூட்டுறவுல சேர்ந்தாச்சு, இதுல மூணு நாலு பேர் கூட சேரலாம். ஆரம்ப அடிப்படை முஷாரக்கா முறை இது. ரெண்டு பேர் சேர்ந்து வீடை வாங்கியாச்சு. வீடை வாங்கிய பிறகு அந்த வீட்டுல யார் இப்ப கூலிக்கு இருக்கிறது, வேறொருத்தருக்கு கூலிக்கு கொடுக்கிறதா அல்லது இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் கூலிக்கு இருக்கிறதான்றது தீர்மானிக்கணுமா. அப்ப என்ன சொல்றாங்க வங்கி, நாங்க போயிட்டு அந்த வீட்டுல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கா வீடு தேவைப்பட்டுச்சு, வீடு தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுல நீங்க கூலிக்கு இருங்க. ஏன் கூலிக்கு இருக்கணும்? நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களோட சொத்து இல்லையா, அது இன்னொருத்தோட சொத்தே. ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு உரிமை, ஐம்பது சதவீதம் பேங்க்குக்கு உரிமை. அதனால நீங்க வாங்க வேண்டிய வீட்டுக்கு நாங்க ஒரு கூலியை தீர்மானிப்போம். வீடை வாங்கியாச்சு, இப்ப பேங்க் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கூலிக்கு கொடுக்க போறோம். யாருக்கு? ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு. ஓனரே ஓனருக்கு கூலிக்கு கொடுக்கிற சம்பவம் இது. ஓனரே ஓனருக்கு கூலிக்கு கொடுக்கிறாரு. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வீடை வாங்கி வேற ஒருத்தருக்கு கூலியை கொடுத்து அதுல வர வருமானத்தை வச்சு ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்தாங்கன்னா அதுல பிரச்சனை இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க, யாருக்கு வீடு தேவைப்பட்டுச்சோ அவரோட இவர் பார்ட்னரா வீடை வாங்கி அவர் ஐம்பது சதவீதத்துக்கு ஓனராக்கி அவருக்கே கூலிக்கு கொடுத்து அதுக்கு மாச கூலி ஒரு லட்சம் ரூபாய்ன்னு சொன்னா நீங்க ஒரு லட்சம் ரூபாய் தரக்கூடாது தானே, ஏண்டா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் உரிமைக்குதா இல்லையா? அப்ப நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கூலி தாங்க, மீதி ஐம்பதாயிரம் ரூபாய் வங்கிட கூலி. வங்கி வந்து இருக்கலையே, அதனால கூலி தர வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நாங்க கூலி கொடுக்காம நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வங்கிக்கு கூலி தந்தீங்கன்னு சொன்னா உங்களோட ஐம்பது சதவீதம் ஓனர்ஷிப்பும் இருக்கும், மீதம் ஐம்பது சதவீதம் அந்த கூலியும் கொடுத்ததாக இருக்கும். இதுதான் முஷாரகா என்று சொல்லுவாங்க.
அவர் என்ன செய்வாரு, மாசம் மாசம் வீட்டுடைய பெறுமதியையும் திருப்பி கட்டணும். ஏன் அவருக்கு ஓனர்ஷிப் ஐம்பது, மீதி ஐம்பது சதவீதம் அவர் எடுக்கணுமா இல்லையா? வங்கிக்கு எந்த நாளும் வீடு தேவைப்படாதே, இவருக்கு கொடுக்கறதுக்காக தானே வங்கி ஓனர் ஆனா, அவருக்கு கொடுக்கறதுக்காக மீதி ஐம்பது லட்சத்துக்கு ஒரு பீரியட் அக்ரிமெண்ட் அடிப்பான். ஒரு வருஷ பீரியட் அல்லது ரெண்டு வருஷ பீரியட் அல்லது ஆறு மாசம். மீதி ஐம்பது லட்சத்தை பிரிச்சு மாசத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க வந்து தவணை முறையில தாங்க. ஒரு பத்து லட்ச ரூபா நீங்களே அஞ்சு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மாசத்துக்கு பத்து லட்ச ரூபா வீதம் அஞ்சு மாசம் கொடுத்தான்னு வைங்க. முதலாவது மாசம் இவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கூலி கொடுத்திருப்பாரு, இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணிக்க மாட்டாரு. ஏண்டா இன்ஸ்டால்மெண்ட் இருக்காது, ஃபர்ஸ்ட்டுக்கு அவர் இருக்கிறார் முதல் மாசம். ரெண்டாவது மாசம் என்ன செய்வாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் கூலி கொடுக்கணும், மீதம் பத்து லட்சத்தையும் கொடுக்கணும். இப்ப வங்கி என்ன செஞ்சாங்க, வங்கிட ஐம்பது லட்சத்துல இருந்து பத்து லட்ச ரூபாய் கழிஞ்சிரும். வங்கிட உரிமை இப்ப எந்த எந்த அளவுக்கு போகுது? அவர் பத்து லட்சம் கொடுத்தா இவருடைய உரிமை ஐம்பதுல இருந்து அறுபது மட்டும் பத்து லட்சம் கூடிருச்சு. வங்கிட உரிமை ஐம்பது லட்சத்துல இருந்து நாற்பது லட்சத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் குறைஞ்சிருச்சு. இப்ப வங்கிக்கு நாற்பது சதவீதம் உரிமை, இவருக்கு எத்தனை சதவீதம் உரிமை? அறுபது சதவீத உரிமை. இப்ப ரெண்டாவது மாசத்துக்கு கூலி ஒரு லட்சம் ரூபாயில இவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணுமா? இல்ல, எவ்வளவு கட்டணும் இவரு? நாற்பதாயிரம் ரூபாய். இப்படி அந்த நாலு அஞ்சு மாசத்துக்கு கடைசி மாசத்துல இவர் இன்ஸ்டால்மெண்ட்டையும் கட்டிடுவாரு, கூலியையும் கட்டிடுவாரு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இது ஹவுசிங் லோன் அழகா கொடுக்குறான் அவன். ஹவுசிங் லோன் சொல்லி நீ வீடை வாங்கு, நீ வீடு வந்து பெறுமதியை பேலன்ஸ் நீ நீ கெட்டுற அமௌண்ட்டுக்கு போக, அட்வான்ஸ் அமௌண்ட்டுக்கு போக பேலன்ஸுக்கு நாங்க இன்ஸ்டால்மெண்ட் தவணை முறையில கெட்டுறதுக்கு தாரோம், அதுல நீ மாசம் மாசம் என்ன செய், வட்டியை தந்துரு. அவன் சொல்றான். இவங்க வட்டி எடுக்கிறதுக்கு பதிலா என்ன வார்த்தையை போட்டுட்டாங்க, கூலி ஐம்பது சதவீத கூலி, நாற்பது சதவீத கூலி. இப்படி இவர் கெட்டக்கூடிய கூலி குறைஞ்சு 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 போய் கடைசியில இவரே ஓனர் ஆனது போறோம், இவருடைய வீட்டுக்கு இவரு நூத்துக்கு நூறு சதவீதம் ஓனர் ஆன போறோம், இவர் கெட்டணுமா கெட்ட தேவையில்லை, அதனால கூலி இல்ல என்று ஆக்கி போட்டாங்க. இதுல என்ன நடக்குதுன்னா, தனக்கு சொந்தமான வீடை தனக்கே கூலிக்கு கொடுக்கிற ஒரு தவறு நடக்குது. ரெண்டாவது, கடனுக்கென்று ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது நீங்க வியாபார லாபமாக நீங்கள் பார்க்காமல் வியாபாரத்துல ஒரு லாபமா பார்த்து ரெண்டு பேரும் லாபத்தை பிரிச்சு எடுக்கிறீச்சே, ஏன் வந்து வீடை வந்து வாடகைக்கு எடுத்தீங்க? வீடை வாடகைக்கு எடுக்கிற தேவை உங்களுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு? அந்த நபருக்கு வீடு தேவை என்ற ஒரு காரணத்தினால் அந்த நபருக்கு வீடு தேவைன்னு வந்த உடனே நீங்க உடனே வீடு வாங்குவீங்களா? உங்களுக்கு அது பத்தி ஏதாவது ஆரம்பத்துல தேவை இருந்துச்சா? ஒரு வீடு ஒண்ணு எனக்கு சொந்தமா வச்சு அதை கூலியை கொடுத்து நான் சம்பாதிக்கணும், இப்படி ஏதாவது நிலைமை இருந்துச்சா? இல்ல. இன்னொருவருடைய பலவீனத்தை பயன்படுத்தி அதை வியாபார முறைக்கு இக்கட்டுக்கு தள்ளி விட்டாங்களே, இதே அந்த நபர் நீ ஐம்பது லட்ச ரூபா கடன் தாப்பா, அந்த கடனை நான் மாசம் பத்து லட்ச ரூபா வீதம் அஞ்சு மாசத்துல திருப்பி தந்துடுறேன் என்று சொன்னா இவருக்கு ஆறு மாசத்துக்கு அஞ்சு மாசத்துக்கு கூலி கட்டி கொண்டிருப்பாரா?
இருக்க மாட்டாரு. கடன் என்று கொடுத்தாலே என்ன செஞ்சிருக்க வேண்டும்? கடன் என்று கொடுத்தால் சரி, கடனுக்கு எந்த வருமானமும் தேவையில்ல, கடனுக்கு எந்த லாபமும் தேவையில்ல என்று சொல்லி கடனாக அதை ஒரு உதவியாக கொடுத்து விட்டு அதோட ஒப்பந்தத்தை முடிச்சிருக்கணும். அந்த கடனை திருப்பி தருவாரா முடியாதான்றதுக்கு செக்யூரிட்டிக்கு ஏதாவது எடுங்க, தங்கத்தை எடுங்க, அல்லது பத்திரங்களை எடுங்க. பத்திரம் வேலை இல்லை, அதாவது அதையாவது எடுக்கலாம், இல்லாட்டி ஒரு அக்ரிமெண்ட்டை போடுங்க, அவன் இருக்கிற சொத்து பத்துகளை பார்த்து கடன் கொடுங்க. இது பண்ண இருந்துச்சு. ஆனா என்ன பண்ணாங்க? இந்த மாதிரி ஒரு பித்தளை ஆட்டத்தை செஞ்சாங்க. இது கூடுமாண்டால் கூடாது. வியாபாரத்தை தெளிவுபடுத்தணும். இன்னொருவன்ட தேவையை வச்சு எனக்கு வியாபாரம் வரக்கூடாது. நான் பார்ட்னர் ஆகிறதா இருந்தா கடன் கொடுத்த அடிப்படையில் பார்ட்னராக இருந்தால் கடனுக்கு எந்த லாபத்தையும் பெறக்கூடாது என்ற அடிப்படையில இந்த முஷாரக்கா முறை தவறாக மாறுகிறது. இன்னொரு வழிமுறையில முஷாரக்கா பண்றாங்க. இப்ப அமானா நிறுவனத்தையோ வேறொரு நிதி நிறுவனத்தையோ அவங்க துவங்கணும். துவங்குறதுக்கு ஒரு முதலீடு வேணும். அந்த முதலீடுக்கு என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒரு பத்து கோடி ரூபாய் காசு வேணும்னு சொன்னா ஒன்பது கோடி ரூபாய் சேர்த்திருப்பாங்க. இன்னொரு கோடி ரூபாய் தேவைப்படும். இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு என்ன பண்ணுவாங்க? முதலீட்டாளர்களை தேப்பாங்க. இவங்க யாரு முதலீட்டாளர்கள்? அமானா நிறுவனத்துல பங்குதாரர்களாக மாறக்கூடிய முதலீட்டாளர்கள். ஒரு லட்சம் ரூபாய்க்கு உரிமை இருக்கிறது, வாங்குவதற்கு காசு இல்லை. அந்த உரிமையை வாங்குவதற்காக வேண்டி ஒரு லட்சம் ரூபாவை அப்படி நூறு ரூபா வீதம் துண்டு துண்டா பிரிப்பாங்க. இதுக்கு ஷேர் என்றுவாங்க. ஷேர் மார்க்கெட் இருக்குதா இல்லையா? ஷேர் இஷ்யூ பண்றது. இதுக்கு முஷாரக்கா சுக்கூக் சுக்கூக் என்றுவாங்க. சுக்கூக்காக பிரித்து முஷாரக்கா பத்திரங்களை அவர்கள் விநியோகம் செய்வார்கள். ஷேர் மார்க்கெட்ல எப்படி ஒரு நிறுவனத்துடைய ஷேரை நாங்க வாங்கினால் அந்த நிறுவனத்துடைய சொந்தக்காரர்களா மாறி விடுவோமோ, டயலாக் நிறுவனம் ஷேரை இஷ்யூ பண்றான். அவனுக்கு தேவைப்படும் ஷேர், அவன் முதலீடை வந்து கூட்டுறதுக்கு தேவைப்படும். ஒரு கோடி ரூபாய்க்கு ஷேர் இஷ்யூ பண்றோம் என்று பத்திரிகையில விளம்பரம் போடுவாங்க. உடனே என்ன செய்வாங்க? எல்லாரும் அந்த ஷேரை வாங்கி கொள்வாங்க. வாங்கி தனக்கு வந்து அதுல லாபம் கிடைக்கணும் என்று லாபம் அந்த ஷேர்ல எவ்வளவு பங்கு இவர் வாங்குறாரோ அதுக்கேற்ற மாதிரி டயலாக் நிறுவனத்துடைய லாபத்திலிருந்து ஒரு பங்கு அவருக்கு போகும். அந்த பங்கை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி, லாபத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அந்த முதலீட்டுல பங்குதாரர்களா மாறுவாங்க. இதே மாதிரி இந்த நிறுவனத்துடைய முதலீட்டு தொகையை அதிகரித்துக் கொள்வதற்காக வேண்டி பங்குதாரர்களாக சேர்ப்பார்கள். இந்த பங்குதாரர்களாக சேர்க்கக்கூடியவர்களுடைய பங்குகளை எடுத்து திரும்ப என்ன செய்வாங்க? முலாரபா முறையில வியாபாரத்துல போடுவாங்க. திரும்ப முலாரபால போட்டா நான் ஏற்கனவே சொன்ன எல்லா பிரச்சனையும் வந்து அங்க நிக்குது. அடுத்தது இந்த பங்கு சந்தை இருக்குதே, ஷேர் மார்க்கெட், இது முற்றிலும் முழுதிலும் ஒரு சூதாட்டம் பித்தலாட்டமாக நடக்குது. உண்மையிலே ஒரு நிறுவனத்துடைய உரிமை எப்படி தீர்மானிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கில் வைத்து எவ்வளவு மெஷினரி இருக்குது, எவ்வளவு லேண்ட் இருக்குது, எவ்வளவு பில்டிங் இருக்குது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் மூலதனம் இருக்குது என்பதை கவனிச்சு தான் ஈக்குவலா பார்ப்பாங்க. மூலதனமா மெஷினை போட்டிப்பாங்க, ரெண்டும் ஈக்குவலா இருக்கிறத பார்த்து தான் என்ன செய்வாங்க, இவ்வளவு சொத்து இந்த நிறுவனத்துக்கு உரிமையானது என்று தீர்மானிப்பாங்க. அதான் வர்த்தகத்துல செய்யற முறை. பொருளியல்ல வந்து அப்படிதான் பார்ப்பாங்க. நிறுவனத்துக்குரிய முதலீட்டினுடைய அளவை பார்ப்பாங்க, எவ்வளவு பெருமதி வாய்ந்த நிறுவனம் என்பதை. ஷேர் மார்க்கெட்ல என்ன பண்ணுவாங்கடா, உண்மையிலே அசலாக பத்து கோடி ரூபாய் தான் அவர்களுக்கு சொத்துக்கள் இருந்தாலும் திடீரென்று ஏத்திடுவான் விலைய, பதினஞ்சு கோடி ரூபா. எங்களுடைய நிறுவனத்துடைய கேபிட்டல், இனிஷியல் கேபிட்டல், எங்களுடைய சக்தி எந்த அளவுக்கு கூடியிருக்குது சொன்னால் அஞ்சு கோடி ரூபாவில் அதிகரித்து இருக்கிறது. ஒரு நாள்ல, ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிடத்துல என்ன செஞ்சிடும், இந்த அளவீடு அளவு வந்து கூடி குறைஞ்சு கொண்டு வேர்ல்ட் மார்க்கெட்ல, பங்கு சந்தையில, சர்வதேச பங்கு சந்தையில கூடிக்கொண்டும் குறைந்து கொண்டும் இருக்கும். என்ன செய்யறாங்க தெரியுமா? இல்லாத ஒரு சொந்தத்தை, இல்லாத ஒரு உரிமையை, இல்லாத ஒரு சொத்தை இயற்கையாக உருவாக்கி, அது ஏன் உருவாச்சுன்னு கேட்டா குட்வில் என்றுவாங்க. எங்கட நல்ல பெயர், நான் நல்ல பெயர் வாங்கிக்கிறோம், இவ்வளவு டிமாண்ட் இருக்குது, நாங்க இந்த பங்குகளை இந்த விலைக்கு விற்கிறதுக்காக வேண்டி நாங்கள் சந்தையில விநியோகம் செய்கின்ற நேரத்தில் பத்தாயிரம் பங்கு தான் நாங்க போட்டோம், அதை கொள்வனவு செய்வதற்கு ஒரு லட்சம் முதலீட்டாளர்கள் வந்திருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் அதை கொள்வனை செய்வதற்கு விலை கேட்கிறாங்க, அவ்வளவு பேரை நாங்க சம்பாதிச்சிருக்கிறோம். அப்ப பத்தாயிரம் ரூபாவை பத்தாயிரம் பத்தாயிரம் பங்குகளை ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்கறதா இருந்தா யாருக்கு கொடுப்போம்? நாங்க அதிகமா யாரு விலை கேட்பாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்போம். இப்ப விலை கூடிருச்சு, எனவே எங்கட எங்கட ஒரு பங்குட விலை சாதாரணமா அதுல ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று, பங்கு ஒன்றுல ஃபேஸ் வேல்யூ ஒரு கோடி ரூபாவை ஆயிரத்தால பிரிச்சா ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தர் ஒரு பங்குட விலை மதிப்பு அவங்க சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு பங்குடைய ஃபேஸ் வேல்யூ எவ்வளவுன்னு கேட்டா பத்து ரூபா அல்லது நூறு ரூபா, அப்படிதான் அரசாங்கம் சொல்லும். ஒரு பங்குட பங்கு சந்தையில் ஒரு பங்குடைய ஃபேஸ் வேல்யூவை நீங்க வைக்கிறதாக இருந்தால் அதனுடைய முகப்பெருமதி எவ்வளவாக இருக்க வேண்டும்? பத்து ரூபாவாக இருக்க வேண்டும், நூறு ரூபாவாக இருக்க வேண்டும். இதை தாண்டி ஃபேஸ் வேல்யூ இருக்காது. ஃபேஸ் வேல்யூ அவ்வளவுதான் இருக்கும். ஆனால் இவங்க என்ன செய்வாங்க, மார்க்கெட் வேல்யூ என்ற பேர்ல நூறு ரூபா பங்கு, நூறு ரூபா பெறுமதியான ஒரு பங்கை ஒன்னரை லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சம் என்று இயற்கையாக அதனுடைய விலையை கூட்டுற ஒரு வேலையை பார்ப்பாங்க. இது கொஞ்சம் வர்த்தகத்துறையில் அறிவுள்ளவர் விளங்கிக் கொள்வார்கள். அப்ப தேவையில்லாமல் இயற்கையாக சில விலை விலை மதிப்பை கூட்டுற வேலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்களா இல்லையா? அந்த வேலை இந்த முஷாரக்கா சுக்குண்ட விஷயத்துல நடக்குது. இப்படி செய்யறாங்க. அடுத்தது இதுல ஒவ்வொரு பங்குதாரர்களும் அவ அவர்களுடைய பங்குகளுக்கு லாபம் எடுத்துக்கொள்வாங்க. அந்த லாபத்துல ரெண்டு விதமான பங்கை வச்சிருக்கிறாங்க. ஒன்று ஆர்டினரி ஷேர் என்றுவாங்க, இன்னொன்று பிரெஃபரன்ஸ் ஷேர் என்றுவாங்க. ஆர்டினரி ஷேர் என்று வரக்கூடியதுக்கு குறிக்கப்பட்ட ஒரு லாபம் இருக்காது. அது வந்து லாபம் சந்தை விலை அடிப்படையில் கூடும் குறையும். ஆனா பிரிஃபரன்ஸ் ஷேர்னு ஒன்றை இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த பிரிஃபரன்ஸ் ஷேர்ல அதை யாருக்காக அவங்க விநியோகம் செய்வாங்க? பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யாமல் அது தன்னுடைய நிறுவனத்தில் யாரு ஆரம்ப முதலீட்டாளர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு விநியோகம் செய்வார்கள். அந்த பிரிஃபரன்ஸ் ஷேருக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுப்பாங்க. என்னது? நீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு பங்கை வாங்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கன்ஃபார்மா நூத்தி இருபத்தஞ்சு ரூபா லாபம் இருக்கு, கன்ஃபார்மா லாபம் தருவோம், நூத்தி இருபத்தஞ்சு ரூபா திருப்பி தருவோம், இருபத்தஞ்சு ரூபா லாபம் என்றது உங்களுக்கு கன்ஃபார்ம். பொதுமகன் ஒருத்தன் ஒரு பங்கை வாங்கினா நூறு ரூபாய்க்கு ஒரு பங்கை வாங்கு, சில நேரம் நூத்தி பத்து ரூபா ஆகலாம், சில நேரம் தொண்ணூறு ரூபாய்க்கு கூட இறங்கலாம். அது லாப நஷ்டத்தை பொறுத்தண்டு பொதுமக்களுக்கு ஒரு கணக்கு, தன்னுடைய ஆரம்ப முதலீட்டாளர்களுக்கு ஒரு கணக்கண்டு பங்கு சந்தையில ஒரு திருவிளையாடல் நடக்கும். இது கேம்பிளிங், சூது நடக்குதே. சரியா பார்ப்பாங்க, எந்த டைம்ல பங்கு ஏறுதுன்னு பார்த்து பங்கு ஏறுற டைம்ல பார்த்து பங்குகளை விற்பாங்க. சரியா இறங்குற டைமை பார்ப்பாங்க. அங்கங்க ஒரு பொம்பிளாஸ் நடந்துச்சுன்னு வைங்க, திடீரென்று டயலாக் கம்பெனியோட ஒரு பங்குட விலை குறைஞ்சிரும், திடீரென்று டெலிகாம் ஒரு பங்குட விலை குறைஞ்சிரும், திடீரென்று வேறொரு நிறுவனத்துடைய பங்குட விலை திடீரென்று குறைஞ்சிரும். குறையிற டைமை பார்த்து அப்படி லபக்கென்று அள்ளிடுவாங்க, அள்ளி பங்குகளை வைப்பாங்க, பதுக்கி வைப்பாங்க, விற்க மாட்டாங்க. விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு பங்கு பங்கா பிளாஸ்டிக் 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 அடிச்சு வைக்க மாட்டான். பத்திரத்துல சைன் பண்றதுதான். காசை கொடுத்து ஒரு பத்திரத்துல அப்ளிகேஷனை சைன் பண்ணா பங்கு வாங்கினு அர்த்தமா. இப்படி ஒரு பித்தலாட்டம் நடக்குது. இல்லாத பொருளை வியாபாரம் செய்கிறார்கள், இல்லாத பெறுமதியை ஏற்றுகிறார்கள், இல்லாத ஒரு லாபத்தை பெற்றுக் கொள்கிறார்கள், தேவையில்லாமல் ஒரு கொள்ளை அடிக்கிறார்கள். சூதாக எந்த இடத்தில் அதிகம் லாபம் கிடைக்குமோ அந்த இடத்தில் உடனடியாக பங்குகளை வாங்கக்கூடியவர்களாகவும் ஏனைய நேரங்களில் பங்குகளை பதுக்கி வைக்கக்கூடியவர்களாகவும் சர்வதேச பங்கு சந்தையில வட்டியும் நடக்குது, சூதாட்டமும் நடக்குது. இந்த வேலையை இஸ்லாமிய வங்கிகள் செய்யுது. அதான் கேஸ். இஸ்லாமிய வங்கிகள் செய்யலாமா? பங்கு சந்தை சம்பந்தமாக தெளிவுள்ளவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமிய வங்கி முறை இந்த பங்கு சந்தையை ஆதரிக்கலாமா? இந்த இந்த வர்த்தகத்தில் ஈடுபடலாமா? முஷாரக்கா என்ற பெயர்ல இதை பண்றாங்க இஸ்லாமிய வங்கிகள். எனவே இது முற்றிலும் முழுதாக தடுக்கப்பட்டது என்பதில் எல்முனையிலும் சந்தேகம் இல்லை.